வணக்கம் நண்பர்களே, தெருக்கூத்து வீடியோக்களை தொடர்ந்து காணவும் உங்களை வந்தடையவும் Tamilan Therukoothu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.
சாமி, அந்த கூடத்துல கருப்பு காட்டி நீர் வைக்கணும். கையில சோறு கையில.
நம்ம ஊர்ல ராப்போட்டு ராமநாத் போச்சு எங்க ஒரு சாமி ஓட்டு கேட்க யாரா வீட்டுக்காரே தருமறியா? என்ன கோயிலுக்கு என்ன வருவா? அங்காவது ஜாலியான என்ன?
Hello, mic testing one two three.
அடே கலாபதவரே, நான் எங்கே பிறந்தேன்?
அம்மா யாரு?
நான் யார்? இந்த நாட்டுக்கு சேர்ந்தவர்.
ஆமா, சொன்னா சொன்னா தெரியும்.
யாருடைய மகள்? யாருடைய உருவத்தில் பிறந்திருக்கிறேன்?
ஆமா, சொல்லு அம்மா, சொல்லு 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 சாமி.
கேட்டாயா? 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 தெல்லையல் தான் பிறந்தவளா? இருந்தாலும் நான் எங்கு பிறந்தேன், எங்க வளர்ந்தேன் கேட்டாயா?
ஆமா, சொன்னா தெரியும். எங்க அம்மா சொல்லு அம்மா.
தில்லையில் காளியோட நடிகம் ஆடும்போது நான் யாரோட உருவத்தில் பிறந்தேன்?
ஆமா, யாரு? ஆ, யாரு அம்மா?
யாருக்கு போட்டி வந்தது?
யாரு?
பார்வதிக்கு ஈசனாருக்கும் போட்டி ஏற்படு ஏற்படுத்திய உடனே அங்க தில்லையில் காளியோட நடினம் ஆடிக்கொண்டிருக்கும் போது நான் எந்த உருவத்தில் எப்போது பிறந்தேன் தெரியுமா?
ஆமா, ஆ, ஆமா, ஆ, ஆமா. ஏய், எப்படி சொன்னாதான் தெரியுமா?
தெரியாதானே?
சொல்லு சொல்லு அம்மா, சொன்னாதான் தெரியும்.
தெரியாதானே? இருந்தாலும் நான் எப்படி பிறந்தேன் சொல்றவா?
ஆ, ஆமா, சொல்லு.
அம்மா.
தில்லையில் காளியோடு நடனமாடி இருக்கும் போது ஒரு சிலையாகப்பட்டது படா என்று வெடித்து விட்டது.
ஆமா.
போதும் சாமி, போயப்பா.
வெடித்த உடனே என்ன நடந்தது?
என்ன?
இந்த உமா மகேஸ்வரி பார்த்துக் கொண்டே இருந்தார்.
ஆமா.
பார்த்துக் கொண்டே இருக்கும் போது இந்த சிலையை முத்தாகப்பட்டது வீணால் ஆகக்கூடாது என்று சொல்லி நாங்கள் எப்படி பிறந்தீர்கள்?
ஆமா. எப்படி எப்படி அம்மா?
எப்படி பிறந்தீர்கள்?
எப்படி?
ஏழு பெண்மணியாக பிறந்தீர்கள். யார் யாரு?
யாரு?
செல்லி, சாக்கி, பூமாலக்காரி, பூஞ்சோலை இப்படி என்று சொல்லக்கூடிய ஏழு பெண்மணியாக பிறந்தனர்.
ஆமா. ஆமா. ஏழு பெண்மணியாக பிறந்தங்க.
பிறந்த உடனே நான் எங்க இருக்கிறேன்?
ஆ எங்க?
நான் எங்கே எனக்கு கோயில் குடியாக அமைத்திருப்பார் தெரியுமா?
ஆ எங்க அம்மா? சொல்லு அம்மா, சொல்லு.
தெரியாதா? ஏற்கனவே தானா வந்தவாரா? இந்த ஏரி கரைமேலை முச்சுதாபுரி எல்லையில் வரக்கூடிய பக்தருக்கு இல்லைன்னு சொல்லாமே வரத்தை அளிக்கக்கூடிய என்னோட பேரோ செல்லி.
ஆமா. ஆமா. சொல்லாமலே. ஆமா.
வணங்கி விட்டாயா?
ஆ ஆ கொடுத்தா வந்துரும்மா, கொடுத்தனா சரி.
நல்ல புத்தி வருமா? இருந்தாலும் நாங்கள் ஏழு பேர் ஏழு திக்கியாக சென்று ஏழு ஊரை காப்பாற்றி ஏழு மாவட்டத்தில் இருந்து நாங்கள் எங்கெங்க இருக்கிறீங்க?
ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ எங்க அம்மா?
நான் ஏரிக்கரையில் இருக்கிறேன்.
ஆ
என்னை இயேசுனாரோ யார்?
யாரும்மா?
என்னோட மன்னவர் எங்க இருக்கிறார்?
ஆ எங்கே?
கையில நின்று காட்சி அளித்துக் கொண்டிருக்கிறார்.
ஆமா. அலுவலர்கள் படி வந்து கொண்டே இருக்கிறார்கள்.
இருக்கிறார்.
ஆ
இருந்தாலும் இந்நாளையில் நான் ஏரிக்கரை மேல் அமர்ந்து கொண்டிருக்கும் போது யாரோ ஒரு பக்தன் தாயே வர வேண்டும், வர வேண்டும், அம்மா வர வேண்டும்
ஆமா. ஆ ஆமா. வர வேண்டும்.
ஆமா
அப்படி என்று சொல்லி அழைத்துக் கொண்டிருக்கிறான்.
ஆமா அம்மா.
கடும் கோர தவ தவமா இருக்கிறான்.
அவமாக இருக்கிறாரு.
இருந்தாலும் அவனுக்கு சென்று காட்சி அளிக்க விட்டால் உலகத்தில் நம்ம கணவராக பிறந்து எந்த கிடையாது.
ஆமா. பிறகு பிரயோஜனமே கிடையாது. ஆமா அம்மா.
கணவனாக இருந்து எந்த ஒரு மானிட மனிதனையும் கேவலமாக்கி விடுவாங்க.
ஆமா.
அதனாலே இப்போது சென்று அந்த பக்தனுக்கு காட்சி அளிக்க வேண்டும் இல்லையா?
ஆயம்மா. சரி அம்மா. ஆ
அப்படி இருந்தாலும் அவட்டு நடப்பலாம்.
சரி அம்மா.
யாராச்சும் என் கனாபூதங்கள் கிட்டே யாராச்சும் இணைய கிடையாது.
ஆமா. இடையே கிடையாது.
இந்த சாட்டையாகப்பட்டது எப்படியா வந்தது?
எப்படியாப்பட்ட சாட்டியம்மா?
எப்படியா வந்த மந்திரைக்கோள்
எப்படியாப்பட்டது?
எதுனா அதை ஏத்திக்கலாம் விடு.
அம்மா
ஓடாத பேயை ஓட்டி வைக்கக்கூடிய காளி நாதா, ஆடாத பேய்களை ஆட்டி வைக்கக்கூடிய சாட்டை.
ஓடாத பெய்யலாம். ஆமா ஆமா. ஆக்கி வைக்கக்கூடிய ஆ
இது என்ன சாட்டை?
வீரவா சாட்டியம்மா.
வீரவாள் சாட்டை.
ஆமா.
இந்த சாட்டைக்கு இந்த உலகத்தில் இந்த தேவர் மூவர் கிண்ணர் கீழர் என்று சொல்லக்கூடிய முப்பத்தி ரெண்டாயிரம் ரிஷிகளும் இதுக்கு இணை கிடையாது, கிடையாது.
ஆமா. சொல்லக்கூடிய ஆமா. யாரையுமே இடம் கிடையாது. ஆமா.
இருந்தாலும் நான் என்னுடைய என்னை எங்க அமர செய்தார்?
எங்க அம்மா?